என் அன்பு பிள்ளையே, நான் வகுத்த பாதையில் உன் பயணம் தொடரட்டும். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாக ஒதுங்கிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானம் நிரந்தரமாகிவிடும். சிந்தித்து செயல்படு. நீ தேவைப்படாதவரை உன்னை ஒதுக்கி வைப்பவர்கள் உன் தேவை வேண்டும் என்றால் உன் புகழ் பாடுவார். அதில் மயங்காதிரு. உன்னை விலகியவர்களுக்கு எப்போதும் உன் உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை ஒதுக்கிவிடு. அவர்களது வழியிலேயே அவர்களுக்கு பாடம் நன்றாக கற்றுவிடு. உன்னிடம் அப்பா பலமுறை கூறிவிட்டேன். உன் மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு இரு. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. என் அன்பு பிள்ளையே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த காரியம் இன்று நடக்கப் போகிறது. அதனால் நீ உற்சாகமாக இருப்பாய். அடுத்தடுத்து தொடர்ந்து உன் வேலையில் முன்னேற்றம் காண்பாய். இதுவரை இருந்த காரிய தடை அனைத்தும் விலகி எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாட்களாக உனக்கு அமையும். பொறுமையும் நிதானமும் வைத்து உன்னுடைய கடமையை நீ செய்.